நாட்டில் தேங்காயின் விலை குறைவடைந்து வருகிறது. கொழும்பில் நூற்றி முப்பது முதல் நூற்றி எண்பத்து ஐந்து வரை விற்பனை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். நாட்டில் தேங்காய் விலை தற்போது குறைவடைந்துள்ளமை மக்களால் வரவேற்றிருக்கிறார்கள். எனவே குறிப்பாக கொழும்பில் தேங்காய் ஒன்றினுடைய விலை இருநூற்றி இருபது முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரையில் காணப்பட்ட நிலையில்தான் இவ்வகையாக விலை குறைப்பு ஏற்பட்டிருப்பதாகவே தினகரன் பத்திரிகையினுடைய முதற் பக்க செய்தியை சுட்டிக்காட்டுகிறது. தற்போது அது நூற்றி முப்பது தொடக்கம் நூற்றி எண்பத்தைந்து ரூபாய் வரையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கிறார்கள். அண்மை காலமாக நாட்டில் ஒரு தேங்காயினுடைய விலை இருநூறு ரூபாவுக்கு மேல் காணப்பட்ட நிலையில் தற்போது தேங்காயினுடைய விலை குறைவடைந்திருக்கிறது. இதேவேளை கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டின் ஜூன் மாதங்களில் தேங்காய் அறுவடையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருக்கும் என லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதங்களில் நாட்டில் நானூற்று எழுபத்தேழு மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்யப்பட்டதாகவும் இந்த ஆண்டில் ஏறக்குறைய ஐநூற்று ஐம்பத்தைந்து மில்லியன் தேங்காய்களை அறுவடை செய்ய எதிர்பார்க்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் தேங்காய் சார்ந்த தொழில்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்ட அரசாங்கத்தின் மூலப்பொருள் இறக்குமதி முயற்சியின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட தேங்காய் பால் கப்பல் ஒன்று கடந்த மூன்றாம் தேதி நாட்டை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது என்பதாகவும் அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது.